பொன்னியின் செல்வன் பாகம் நான்கு முப்பத்து மூன்றாம் அத்தியாயம் சோழர் குல தெய்வம் குந்தவை தன் அருகில் வந்ததும் மந்தாகினி அவளை ஒரு கணம் உற்று பார்த்தாள் அப்போது யாரும் எதிர்பாராத ஒரு காரியத்தை இளைபராட்டி செய்தாள் தரையில் விழுந்து மந்தாகினியின் பாதங்களை தொட்டு ஆஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தாள் மந்தாகினியின் கண்களில் கண்ணீர் பெருகிற்று அவள் குனிந்து குந்தவையை தூக்கி எடுத்து அணைத்துக் கொண்டாள் பிறகு இளைய பிராட்டி அவளுடைய ஒரு கையை தோல்வரையில் சேர்த்து தன் கையினால் தழுவி பிணைத்து கொண்டு சக்கரவர்த்தி படுத்திருந்த இடத்தை நோக்கி வந்தாள் சக்கரவர்த்தி இப்போதுதான் மந்தாகினியின் முகத்தை நன்றாக பார்த்தார் அவளுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் அழிவதைக் கண்டார் சுவாமி தாங்கள்தான் விளக்கை எறிந்து காயப்படுத்தி விட்டீர்களா ஐயோ என்ன காரியம் செய்தீர்கள் என்று மலையமான் மகள் அலறினாள் இல்லை இல்லை நான் எறிந்த விளக்கு இவள் பேரில் விழவே இல்லை அதற்கு முன்னாலேயே இவள் இரத்த காயத்துடன் வந்து நின்றாள் ஆனால் இந்த பாதகி என் பேரில் பழி சொன்னாலும் சொல்லுவாள் நீங்களும் நம்பிவிடுவீர்கள் நீங்கள் எல்லோருமே அவளுடைய பட்சத்தில் இருக்கிறீர்களே மலையமான் மகளே இவளிடம் நீ கூட பரிதாபப்படுகிறாயே இவள் யார் என்பது உனக்கு தெரியுமா என்று சுந்தர சோழர் கேட்டார் தெரியும் சுவாமி இவர் என் குல தெய்வம் சோழர் குலத்துக்கே தெய்வம் என் அருமை மகன் காவேரியில் மூழ்கி விடாமல் காப்பாற்றி கொடுத்த தெய்வம் அல்லவா ஆ நீ கூட அவ்விதம் நம்புகிறாயா குந்தவை ஒருவேளை அவ்வாறு உன்னிடம் சொன்னாளா நானே கண்ணால் பார்த்ததை தான் சொல்கிறேன் குந்தவையும் அப்போது குழந்தை அல்லவா அவளுக்கு என்ன தெரிந்திருக்க முடியும் அருள்மொழியை காப்பாற்றியது மட்டுமல்ல சோழ நாட்டுக்கு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொடுத்த தெய்வமும் இவள்தானே தாங்கள் தாங்கள் பூதத்தீவில் காட்டுக்கரடிக்கு இரையாகாமல் காப்பாற்றிய தெய்வம் அல்லவா கடவுளே அது கூட உனக்கு தெரியுமா இவள் இத்தனை நாள் உயிரோடு இருந்து வருகிறாள் என்பதும் தெரியுமா சில காலமாக தெரியும் தெரிந்தது முதலாவது இத்தேவியை ஏழு நாட்டிலிருந்து அழைத்து வரும்படி முதன்மந்திரியிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன் அனிருத்தரே இது என்ன மகாராணி சொல்வது இவள் உண்மையிலேயே அந்த கரையர் மகள்தானா இவள் உயிரோடு தான் இருக்கிறாளா இவள் இறந்து விட்டாள் என்பது பொய்யா இவள் ஆவி என்னை வந்து சுற்றுகிறது என்று நான் எண்ணியதெல்லாம் பிரமையா ஏற்கனவே என் அறிவு குழம்பி இருக்கிறது எல்லாருமாகச் சேர்ந்து என்னை முழு பைத்தியமாக்கி விடாதீர்கள் என்றார் சக்கரவர்த்தி சுந்தர சோழர் பிரபு இவர் கரையர் மகள் என்பது உண்மைதான் இவர் இறக்கவில்லை என்பதும் உண்மைதான் சக்கரவர்த்தி நான் பெரிய குற்றவாளி நான் செய்த குற்றத்துக்கு மன்னிப்பே இல்லை ஆனாலும் தங்கள் கருணையினால் முதன் மந்திரி இப்போது தெரிகிறது கோடிக்கரையிலிருந்து நீர் பலவந்தமாக பிடித்து கொண்டு வரச் சொன்னவள் இவள்தான் பல்லக்கில் வந்தவள் அந்த ஓடக்கார பெண் என்று நீர் கூறியது உண்மையல்ல மன்னா அடியேனை மன்னிக்க வேண்டும் ஆஹா மன்னிக்க வேண்டுமாம் சக்கரவர்த்தி என்றும் மன்னர் மன்னன் என்றும் கூறப்பட்ட ஒருவன் என்னைப் போல் ஏமாற்றப்பட்டது இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நேர்ந்திராது எனக்குத் தெரியாமல் ஏன் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் ஏன் முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாது இன்று சாயங்காலம் என்னுடன் அத்தனை நேரம் பேசிக்கொண்டிருந்தீர்களே கொண்டிருந்தீர்களே அப்போது கூட ஏன் சொல்லவில்லை முதன்மந்திரி எனக்கு எல்லாம் விளங்குகிறது பழுவேட்டரையர்கள் சொல்வது சரிதான் நீங்கள் எல்லாருமாகச் சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறீர்கள் நாங்கள் சூழ்ச்சி செய்தது என்னவோ உண்மைதான் ஆனால் தங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யவில்லை எப்படியாவது கரையார் மகளை தங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணினோம் அவள் கடலில் விழுந்து இறந்தது பற்றி தங்கள் மனம் மிக்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று மகாராணியின் மூலமாக அறிந்து நான் இந்த முடிவுக்கு வந்தேன் மகாராணியும் அவ்விதம் ஆஜாபித்தார்கள் ஆனால் அவரை அழைத்து வருவது எளிய காரியமல்ல அவர் உயிரோடு இருப்பதாக சொன்னால் தாங்கள் நம்புவது சிரமமாயிருக்கும் ஆகையால் எப்படியும் அவரை இந்த ஊரில் கொண்டு வந்த சேர்த்த பிற்பாடு தங்களிடம் சொல்ல எண்ணினேன் நேற்று மாலை கோட்டைய வாசலுக்கு கிட்டத்தட்ட வந்த பிறகு மந்தாகினி தேவி மறைந்து விட்டார் அவருக்கு பதிலாக இந்த பெண் பல்லக்கில் வந்தாள் இன்றைக்கெல்லாம் தேவியை தேடுவதில் ஈடுபட்டிருந்தோம் அவர் பழுவூர் அரண்மனைத் தோட்டத்தின் மதில் ஏறி குதித்ததை பார்த்து விட்டுத்தான் என் சீடனும் அவ்வாறு மதில் ஏறி குதித்தான் ஆனால் இந்த தேவி அகப்படவில்லை திருமலையை பழுவூர் ஆட்கள் பிடித்துக்கொண்டு கொண்டு வந்தார்கள் சக்கரவர்த்தி என் சீடனை அக்குற்றத்துக்காக மன்னிக்க பிரார்த்திக்கிறேன் மன்னிப்பதற்கு இது ஒரு குற்றம் தானா எவ்வளவோ இருக்கிறது அப்புறம் சொல்லுங்கள் அப்புறம் இன்று சாயங்காலம் வரை காத்திருந்தும் பழுவூர் அரண்மனைக்குள்ளே தேடியும் இவரை காணவில்லை தாங்கள் சற்று முன் கண்ணை இருந்திருந்த போது நாங்கள் எல்லாரும் அடுத்த அறையில் இவரை பற்றியே பேசிக் கொண்டிருந்தோம் இவர் எங்கே மறைந்திருக்க கூடும் என்றும் இதையெல்லாம் பற்றி தங்களிடம் எப்படிச் சொல்வது யார் சொல்லுவது என்றும் யோசனை செய்து கொண்டிருந்தோம் அதற்குள் எவராகவே எப்படியோ தங்கள் சந்நிதிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் ஆயிற்று சக்கரவர்த்தி அப்போது மந்தாகினி தேவி இருந்த இடத்தை நோக்கினார் குந்தவை பூங்கொழிலே முதலியோர் அந்த பெண்மணியின் நெற்றியில் இருந்த காயத்தை ஈரத்துணியினால் துடைத்துவிட்டு மருந்து கலந்த சந்தனக் குழம்பை அதன் பேரில் அப்புவதை கண்டார் விடங்கர் மகளே உன் அத்தையின் நெற்றியில் காயம் எப்படி ஏற்பட்டதென்று கேட்டுச் சொல்லுவாயா பூங்கொழிந்து இரண்டு அடி முன்னால் வந்து கேட்டேன் பிரபு ஆனால் அத்தை சொல்லும் காரணம் எனக்கே சரியாக விளங்கவில்லை என்றாள் என்னதான் சொல்லுகிறாள் நான் விளக்கை எறிந்ததால் ஏற்பட்ட காயம் என்று சொல்கிறாளா இல்லை இல்லை மலை மேல் முட்டிக் கொண்டதால் காயம் பட்டதாகச் சொல்கிறார் இரத்தம் வழிந்ததை அவர் கவனிக்கவில்லை என்றும் கூறுகிறார் சுந்தர சோழர் அப்போது ஒரு மிக அபூர்வமான காரியம் செய்தார் கலகலவென்று நகைத்தார் அம்மாதிரி அவர் சிரித்ததை மற்றவர்கள் பார்த்து பல வருஷங்கள் ஆயின மீண்டும் மீண்டும் அவர் நினைத்து நினைத்துச் சிரித்தார் அனைவரும் அவரை கவலையுடன் உற்று பார்க்க தொடங்கினார்கள் முதன் மந்திரி எதற்காக என்னை எல்லோரும் இப்படி உற்று பார்க்கிறீர்கள் எனக்கு புதிதாக பைத்தியம் பிடிக்கவில்லை பழைய பைத்தியம்தான் மிச்சம் இருக்கிறது இப்போது நான் சிரிப்பதன் காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியவில்லையா சோழ வள நாட்டில் இவள் மலையில் மோதிக்கொண்டு காயம்பட்டதாக கூறுகிறாளே அதை எண்ணித்தான் சிரித்தேன் மலையை பற்றி சொல்வானேன் இங்கே ஒரு சிறிய விக்கிரகம் செய்யக்கூட கல் கிடைக்காதே சோழ சக்கரவர்த்தியின் தலையில் யாராவது கல்லை போட விரும்பினால் அதற்கு கூட ஒரு கருங்கல் கிட்டாதே இவள் மலை மீது மோதிக்கொண்டதாக சொல்கிறாளாமே எந்த மலையின் மேல் மோதிக்கொண்டாள் பூங்கொழிலி நன்றாக கேள் என்றார் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வானதியின் முகத்தில் அப்போது ஒரு பிரகாசம் உண்டாயிற்று அவள் சட்டென்று இரண்டு அடி முன்வந்து சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்தினாள் ஐயா எனக்கு ஒன்று தோன்றுகிறது கட்டாளையிட்டால் சொல்கிறேன் என்றாள் வேளிர் மகளே நீ வேறு இங்கு இருக்கிறாயா உன்னை இத்தனை நேரமும் நான் கவனிக்கவே இல்லை இவ்வளவு தடபுடலுக்கும் நீ அடைந்து விழாமல் இருக்கிறாயே இதுவே ஆச்சரியந்தான் உனக்கு என்ன தோன்றுகிறது எதை பற்றி சொல் என்று சக்கரவர்த்தி ஆஜா இந்த தேவி மலை மேல் மோதி கொண்டதால் காயம்பட்டது என்கிறாரே அதை பற்றி எனக்கு ஒன்று தோன்றுகிறது ஐயா என்ன நீ புத்திசாலி பெண் உனக்கு ஏதேனும் காரணம் புரிந்தாலும் புரிந்திருக்கும் சீக்கிரம் சொல் ஏழை நாட்டில் மலையில் முட்டிக்கொண்டு அந்த இரத்த காயத்துடன் இங்கே வந்திருக்கிறாளா இல்லையா இந்த அரண்மனை தோட்டத்தில் சிற்ப மண்டபம் ஒன்று இருக்கிறது அல்லவா அதற்குள்ளே ராவணன் தூக்கி பிடிக்கும் கைலாச மலை ஒன்று இருக்கிறது ஒருவேளை அதில் இவர் முட்டி கொண்டிருக்கலாம் இவ்விதம் வானதி சொன்னதும் அர்ச்சனை பேரும் வியப்புக் கடலில் மூழ்கி போனார்கள் இருக்கலாம் இருக்கலாம் அப்படித்தான் இருக்கும் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள் குந்தவை வானதியின் நெற்றியைத் தொட்டு திருஷ்டி கழிப்பது போல் கையை நெறித்து அடி என் கண்ணே என்ன புத்திசாலி அடி நீ எங்களுக்கெல்லாம் தோன்றாதது உனக்கு தோன்றியதே என்றாள் பூங்குழனி அதை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்து விட்டு என்னுடைய ஊமையாத்தையிடம் யாத்தையிடம் பாஷையில் ஏதோ பேசினாள் பின்னர் ஆமாம் சிற்ப மண்டபத்தில் உள்ள மலைதானம் அந்த மண்டபத்தை நான் பார்த்திருந்தால் எனக்கும் அது தெரிந்திருக்கும் சக்கரவர்த்தி மந்தாகினியை உற்று பார்த்து கொண்டே ஆமாம் வழி தெரியாமல் தவித்து சிற்ப மண்டபத்தின் மலை மேல் முட்டிக்கொண்டிருக்கிறாள் எங்கே போவதற்காக வழி தேடினாலோ தெரியவில்லை கடைசியில் இங்கே வந்து சேர்ந்தாள் என்றார் தங்களிடம் வருவதற்குத்தான் வழி தேடி இருக்கிறார் அதை பற்றி சிறிதும் சந்தேகமில்லை நானே இவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன் தங்களை தரிசிக்காமல் இவிடம் விட்டு போக மாட்டார் என்று நான் நம்பவில்லை முதன் மந்திரி என்னிடம் இவள் வருவதாக இருந்தால் முன்னமே வந்திருக்க மாட்டாளா இருபத்தைந்து வருஷமாக வந்திருக்க மாட்டாளா இத்தனை நாள் பொறுத்திருந்து வருவானேன் என்னை பேயாக வந்து சுற்றுவானேன் ஆம் ஆம் இவள் பேய் வடிவத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தேன் அதுவும் உண்மை பேயைப் போலத்தான் ஏழை நாட்டு காடு மலைகளில் அலைந்து தெரிந்து வந்திருக்கிறாள் நான் இத்தனை காலமும் அரண்மனை சுகபோகங்களில் ஆழ்ந்து காலம் கழித்திருக்கிறேன் குற்றத்தின் சக்தியைத் தான் என்னவென்று சொல்வது இவளை போன்ற உருவத்தைக் கண்டு எத்தனை தடவை என் உள்ளம் பிரமையடைந்திருக்கிறது யார் கண்டது இப்போது வந்ததைப் போல் இதற்கு முன்னாலும் ரகசியமாக வந்து என்னை பார்த்துவிட்டு போனாளோ என்னமோ நான் பிசாசு என்று எண்ணி மிரண்டு வந்தேன் இருபத்தைந்து ஆண்டு இருபத்தைந்து யுகம் இவ்விதம் தாமே பேசுகிறவர் போல் சொல்லி வந்த சக்கரவர்த்தி திடீரென்று அனிருத்தரன் பக்கம் திரும்பி முதன்மந்திரி மந்திரி நீர் ஏதோ குற்றம் செய்ததாக சொல்லி மன்னிப்பு கேட்டீரி அது என்ன குற்றம் என்று ஆத்திரத்துடன் கேட்டார் அனிருத்தர் சக்கரவர்த்தி குற்றவாளியிடமே குற்றத்தை பற்றி கேட்பது தர்மமா என்றார் பின்ன யாரிடம் கேட்கிறது ஆம் ஒருவரிடமும் கேட்க வேண்டியதில்லை உம்முடைய முகத்திலேயே எழுதியிருக்கிறது அவள் கடலில் விழுந்து இறந்து விட்டதாக வந்து சொன்னீரே அதுவே பொய் இருபத்தைந்து வருஷங்களாக அந்த பொய்யை நீர் சாதித்து வந்தீர் நானும் நம்பி வந்தேன் அநிருத்திரே உண்மையிலேயே உமது குற்றம் மிக பயங்கரமானது அதற்கு நான் மட்டும் பொறுப்பாளி அல்ல சக்கரவர்த்தி கரையறு குளம் மகளும் பொறுப்பாளிதான் அவர் கடலில் விழுந்தது என்னமோ உண்மை பிறகு புனர் ஜென்மம் அடைந்தார் தங்களிடம் அவர் உயிரோடு இருப்பதை சொல்ல வேண்டாம் என்று வாக்குறுதி வாங்கிக் கொண்டார் வாக்குறுதியை கொடுக்காவிடில் மறுபடியும் உயிரை விட்டு விடுவேன் என்று சொன்னார் இவையெல்லாம் உண்மையா என்பதை தாங்களே அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கேட்க வேண்டியதே இல்லை அவ்விதமே இருக்கும் ஆனால் நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து எனக்கு எதிராக சதி செய்கிறீர்கள் என்று நான் கூறியதில் தவறு ஒன்றும் இல்லை அல்லவா என்றார் சுந்தர சோழர் நான் செய்த குற்றத்துக்கு மன்னிப்பு இல்லைதான் மன்னிப்பு நான் கோரமும் இல்லை ஆனாலும் பல வருஷ காலமாக என் மனத்தில் இருந்த பாரம் இன்றைக்கு நீங்கிவிட்டது இனி எனக்கு விடை கொடுங்கள் திருவரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதருக்கு சேவை செய்து என் நாட்களை கழிக்க அனுமதியுங்கள் அது முடியாத காரியம் பிரம்மராயரே நீ அன்று செய்த குற்றத்தினால் இன்று எத்தனையோ குழப்பங்கள் இருந்திருக்கின்றன அவற்றையெல்லாம் தீர்த்து வைத்து விட்டல்லவா நீ ரங்கநாதருக்கு சேவை செய்யப் போக வேண்டும் என்றார் சக்கரவர்த்தி அத்தியாயம் முடிவு